அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். அன்று எரிந்த அணையாத நெருப்பு தீராத உயிர் வலியாய் இன்று என்னுடைய உயிரையும் கொன்று கொண்டிருக்கிறது என்று தயரதன் கோசலையிடம் கூறுதல். பாடல் எண் 728. நெருப்பதுவும் எரிந்தனது நெஞ்சகமும் எரிந்ததுவே, விரும்பி நின்றே என் மனத்துள் வேதனையே புரிந்ததுவே, ஒரு காலும் அது தீரா உயிர் வலியே வரைந்ததுவே, இருந்து வந்த வலியதனால் இன்றிதயம் இறந்ததுவே. இதுவே 728வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நெருப்பதுவும் எரிந்தனது நெஞ்சகமும் எரிந்ததுவே என்ற முதல் வரிக்கான விளக்கம், சிரவணனை எரித்த அந்த நெருப்புடன் அவனுடைய பெற்றோருடைய உடலையும் சேர்த்து எரித்த அந்த நெருப்பானது அங்கே எரிய எரிய அதை பார்த்த என்னுடைய நெஞ்சகமும் என்னுடைய உள்ளமும் எரிந்து தகர்ந்து போனது. விரும்பி நின்றே என் மனத்துள் வேதனையே புரிந்ததுவே. அவ்வாறு எரிந்த நெருப்பானது என்னுடைய உள்ளத்துள் விரும்பி இடம் பிடித்தவாறே என்னுடைய உள்ளத்தை விட்டு அகன்று போகாமல் அங்கே தங்கி இருந்தவாறே வேதனையை விளைவித்து வந்தது. ஒரு காலும் அது தீரா உயிர் வலியை வரைந்ததுவே. எந்த நாளிலும் தீராத பெரும் உயிர் வேதனையை அந்த துன்பமானது என்னுடைய உள்ளத்துள் படமாக வரைந்து வைத்து பெரும் துன்பத்தை விளைவித்து வந்தது. இருந்து வந்த வலியதனால் இன்றிதயம் இறந்ததுவே. அந்த வேதனை என்னுடைய உள்ளத்துள்ளே நிரந்தரமாக தங்கி இருந்து எனக்கு வேதனையை துன்பத்தை அளித்து வந்தது என்பதனால் அந்த வலியினால், அந்த பெரும் துன்பத்தினால் இன்று என்னுடைய உயிரும் கூட நின்று போகும் வண்ணம் என்னுடைய இதயம் இறந்து போய்விட்டது என்று தயரத மன்னன் கோசலையிடம் கூறினான். இதுவே 728வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 729வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.